வணக்கம். Tamilarkalin Kural உங்கள் வீடு தேடி வருகின்றது. வணக்கம் சொந்தங்களே. திராவிட முன்னேற்றக் கழகத்தை அடித்து நொறுக்கிய ஆதவ் அர்ஜுன் இப்பொழுதுதான் திட்ட தெளிவாக தெரிகின்றது. அதாவது திருமாவளவன் இவ்வளவு நாளும் போட்ட சத்தங்களுக்கு பின்னால் இருக்கின்றவர் இவர்தான் என்று. அதாவது திட்ட தெளிவாக உண்மைகளை உரக்கச் சொல்லி இருக்கின்றார். நேற்று தினத்தந்திக்கு, அதாவது தந்தி டிவியிலே கொடுத்த பேட்டியிலே திட்ட தெளிவாக பொட்டு பொட்டாக வைத்திருக்கின்றார். அதாவது அவர் சொன்னது அத்தனையும் உண்மை, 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 உண்மை என்றுதான் நாங்கள் சொல்ல முடியும். ஏனென்றால் தனித்து நின்று போட்டியிடுகின்ற அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் 20% மேலான வாக்குகளை தனித்து நின்று பெற்றிருக்கின்றது. இதே கூட்டணி அமைத்து போட்டியிட்ட திராவிட முன்னேற்ற கழகம் 28% பெற்றிருக்கின்றது. அவர் இதற்கு இடையில் இரண்டையும் ஒப்பிட்டு பார்க்கின்ற அளவிற்கு திராவிட முன்னேற்றக் கழகம் அங்கு ஒன்றும் பெரிய சக்தி வாய்ந்த அமைப்பாக தமிழகத்தில் இல்லை என்பதை திட்ட தெளிவாக காட்டியிருக்கின்றார். அது மட்டுமல்லாமல் நாங்கள் தொடர்ந்தும் இவர்களுக்கு அடிமைகளாக இருப்பதா, நாங்கள் தொடர்ந்தும் இவர்களுடைய கூட்டணியில் வாயை மூடிக்கொண்டிருப்பதா, நாங்கள் ஆட்சியில் பங்கு கேட்க வேண்டும், நாங்கள் மக்களுக்கு செய்ய வேண்டும், எங்களுடைய வாக்கு வங்கியை நாங்கள் கூட்ட வேண்டும் என்பதை திட்ட தெளிவாக ஓப்பனாக கதைத்திருக்கின்றார். இது திராவிட முன்னேற்றக் கழகத்துக்குள் பெரிய புரளியை கிளப்பியுள்ளது. திரும்பவுமாக திருமாவளவன் தலைமையிலான விடுதலை சிறுத்தைகள் திரும்பவும் பிரச்சனையை எடுக்க தொடங்கியிருக்கிறார்கள். இவ்வளவு காலமும் நேரடியாக பிரச்சனையை திருமாவளவன் போட்டுக்கொண்டிருந்தது. இப்பொழுதுதான் வேறு விதமாக அந்த பிரச்சனையை உருவெடுத்திருக்கின்றார். இது எப்படி மாறப்போகின்றது? அதாவது திராவிட முன்னேற்ற திமுகவின் முக்கிய தலைமைகள் மத்தியிலே பெரிய அப்செட்டை உருவாக்கி இருக்கின்றார் ஆதவ் அர்ஜுன். ஆதவ் அர்ஜுன் லாட்ரி மார்ட்டின் அவரின் மருமகன் இன்றைக்கு அதாவது தேர்தல் வியூகராக இருக்கின்றார். அதாவது இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகளுக்கு அங்கே தேர்தல் ஆய்வாளராகவும் உதவி தலைவராகவும் விடுதலை சிறுத்தைகளில் இருக்கின்றார். விடுதலை சிறுத்தைகளை வெற்றி பாதையில் முன்னோக்கி செலுத்துவதற்கு இவர் பல ஆய்வுகளையும் பல முக்கியமான பிரச்சனைகளையும் ஃபேஸ் பண்ணி கொண்டிருக்கின்றார் என்றுதான் தெரிய வருகின்றது. ஆனால் இவர் சொன்ன அத்தனை, அதாவது இவர் கொடுத்த பேட்டியிலே சொன்ன அத்தனை விடயங்களும் உண்மையாகவே இருக்கின்றது என்பதுதான் திட்ட தெளிவான உண்மை. கூட்டணி, அதாவது திமுக எப்பொழுதுமே கூட்டணி அமைத்துத்தான் வின் பண்ணி இருக்கின்றது என்பதை சொல்லியிருக்கின்றார். தனித்து நின்று எப்பொழுதுமே திராவிட முன்னேற்றக் கழகம் வெற்றியை பெற்றுக்கொள்ளவில்லை, வெற்றி வாய்ப்பை எட்டவும் இல்லை. தனித்து நின்று தேர்தலை சந்திப்பதற்கு தகுதியற்ற ஒரு இயக்கம் என்று திமுகவை சொல்லி இருக்கின்றார். அன்றைக்கு கலைஞர் கருணாநிதி இருந்த பொழுது 11 ஆசனங்களை பெற்று, அதாவது பாராளுமன்றத்தில் 11 ஆசனங்களை பெற்ற கருணாநிதி அன்றைக்கு அந்த ஆட்சியிலே பங்கு கேட்டு 3 முக்கிய மந்திரிகளை பெற்றிருந்தார். 3 முக்கிய மந்திரிகளை பெற்றிருந்தார். கருணாநிதியை அப்படி செய்யும் பொழுது 4 எம்எல்ஏக்களை வைத்திருக்கின்ற நாங்கள் ஏன் ஆட்சியில் பங்கு கேட்கக்கூடாது? ஏன் எங்களுக்கு அமைச்சரவையை நாங்கள் கேட்கக்கூடாது? ஏன் எங்களுக்கு நாங்கள் உதவி முதலமைச்சர் கேட்கக்கூடாது என்றெல்லாம் கேள்வி கணைகளால் துளைத்திருக்கின்றார். இது வந்து ஒரு பூதாகாரமாக இன்றைக்கு தமிழகத்திலே கிளப்பி இருக்கின்ற ஒரு பெரிய செய்தியாக ஆதவ் அர்ஜுனுடைய இந்த பேட்டி இருக்கின்றது. இதை மிக இலகுவாக திராவிட முன்னேற்றக் கழகம் எடுக்குமா என்று பார்த்தால் இல்லை என்றுதான் தெரிகின்றது. எப்படியோ கூட்டணி உடைவதற்கு ஆப்பு இருக்கப்பட்டுள்ளது என்றுதான் இங்கே பார்க்கப்படுகின்றது. கூட்டணி உடைந்தால் திராவிட முன்னேற்றக் கழகம் வருகின்ற சட்டமன்ற தேர்தலிலே தோல்வி அடையும் என்பது நிச்சயம். அதனால் ஏதோ ஒரு வழியில் எப்படி பேசினாலும் சமாளித்து ஸ்டாலின் இவர்களை ஒன்றாக இணைத்து கொண்டு செல்வாரா என்றெல்லாம் தெரியவில்லை. ஆனாலும் ஆதவ் அர்ஜுனின் பேச்சு திராவிட முன்னேற்றக் கழகத்துக்குள்ளே பிரச்சனையை உருவாக்கி இருக்கிறது. அதுவும் அத்தாமல் உதயநிதி ஸ்டாலினை பற்றி புட்டு வைத்திருக்கின்றார். திடீரென்று வந்தவர் எப்படி உதவி முதலமைச்சராக வர முடியும், சினிமாவில் இருந்தவர் வந்து எப்படி ஆக முடியும் என்றெல்லாம் கேட்டிருக்கின்றார். மக்களே பார்த்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.